வணக்கம். தற்போதைய நிலையில் ஓராண்டில் முப்பத்து ஐந்து முதல் நாற்பது விமானங்களேனும் இந்தியாவில் சொந்தமாக தயாரிக்க வேண்டிய அவசியம் உள்ளது. இது இந்திய விமானப்படை தளபதி ஏ பி சிங் ஊடகங்களிடம் தெரிவித்துள்ள விஷயமாகும். அப்போதுதான் விமானப்படையின் தேவையை பூர்த்தி செய்யும் விதத்திலான எண்ணிக்கையை பெற முடியும் என்று கூறுகிறார். அதாவது விமானப்படையில் உள்ள விமானங்களின் எண்ணிக்கையை அதிகரிப்பது மட்டுமல்ல, பழைய விமானங்களுக்கு ஓய்வளித்துவிட்டு அவற்றிற்கு பதிலாக புதிய விமானங்களை உட்படுத்துவது உட்பட உள்ள தேவைகளுக்கு அது மிகவும் அவசியம் என்று கூறியுள்ளார் தளபதி. அதற்கு சில வழிமுறைகளையும் கூறியுள்ளார் அவர். விமானப்படை தளபதி ஏ பி சிங் இந்திய விமானப்படையை உலகின் தலைசிறந்த விமானப்படையாக மாற்றுவதற்காக கிடைத்துள்ள ஒருவர் என்று சொல்லலாம். ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட் நிறுவனம் ஏராளமான நல்ல விஷயங்களை செய்து வருவது தெரிந்த விஷயம்தான். ஹெச் ஏ எல் ஒரு மிகச்சிறந்த நிறுவனம் என்பதில் சந்தேகத்திற்கு இடமில்லை. ஆனால் அந்த நிறுவனத்தின் தன்மானத்தை தொடும் விதத்தில் பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வருகிறார் தளபதி. ஹெச் ஏ எல் என்னவெல்லாம் செய்துள்ளது என்பது பொதுமக்களுக்கே நன்றாக தெரியும். அப்படி இருக்க விமானப்படை தளபதிக்கு தெரியாமல் இருக்க வாய்ப்பே இல்லை. ஆனால் அவர்களின் தன்மானத்தை காயப்படுத்தும் விதத்தில் பேசினால்தான் உறக்கம் தெளிந்தாற்போல் புத்துணர்வோடு அந்த நிறுவனம் செயல்படும் என்று அவர் கருதியிருக்கலாம். அதனால்தான் ஹால் மிகுந்த சுறுசுறுப்புடன் செயல்பட்டு ஆயுதங்களையும் விமானங்களையும் எல்லாம் தயாரிக்க வேண்டும் என்ற விதத்தில் அதிகபட்சமாக அழுத்தம் கொடுத்து வருகிறார் தளபதி ஏ பி சிங். இந்திய விமானப்படை வெளிநாடுகளை எதிர்பார்த்து கொண்டிருக்க விரும்பவில்லை. எங்களுக்கு சொந்தமாக இந்தியாவில் தயாரிக்கப்படும் ஆயுதங்கள்தான் அதிக அளவில் தேவை. எனவே ஹெச் ஏ எல் நிறுவனம் மிகவும் குறைந்தபட்சமாக ஆண்டுக்கு இருபத்தி நான்கு தேஜஸ் இலகுரக போர் விமானங்களை எனும் தயாரித்து வழங்க வேண்டும். அதோடு சில சுகோய் விமானங்களையும் விமானப்படைக்காக உற்பத்தி செய்ய வேண்டும். அந்த வகையில் ஹெச் ஏ எல் நிறுவனம் மட்டும் ஆண்டுக்கு முப்பதுக்கும் மேற்பட்ட விமானங்களை உற்பத்தி செய்ய வேண்டிய அவசியம் உள்ளது. அதற்கு மேலாக தனியார் நிறுவனங்களையும் பயன்படுத்த வேண்டும். தனியார் தொழில்துறை கூட்டாண்மையோடு பன்னிரண்டு முதல் பதினெட்டு வரையிலான விமானங்களை உருவாக்க வேண்டும். அதன் மூலம் நாற்பது முதல் ஐம்பது விமானங்கள் வரை நம்மால் உற்பத்தி செய்ய முடியும் என்று கூறியுள்ளார் தளபதி சிங். அதே நேரம் இது ஓரிரவில் நடக்கக்கூடிய விஷயம் அல்ல என்பதும் எனக்கு தெரியும். ஆனால் அந்த இலக்கை அடைவதற்காக முழு ஈடுபாட்டுடன் கூடிய முயற்சி அவசியமாகும் என்று அவரே கூறியுள்ளார். மேலும் இந்திய விமானப்படையை பொறுத்தவரை ஒரே நேரத்தில் ஒரு வெளிநாட்டு தயாரிப்பும் இந்திய தயாரிப்பும் தேர்வு நிலையில் இருந்தால் நிச்சயம் இந்திய தயாரிப்பைத்தான் தேர்வு செய்வோம். ஒருவேளை இந்திய தயாரிப்பை விட வெளிநாட்டு தயாரிப்பு சற்று சிறந்ததாக கூட இருக்கலாம். ஆனால் வெளிநாட்டு தயாரிப்பின் எண்பத்து ஐந்து முதல் தொன்னூறு சதவிகித செயல்திறனை கொண்டிருந்தால் கூட இந்திய விமானப்படை உள்நாட்டு தயாரிப்பைத்தான் வாங்கும். அதனால் செயல்திறன் சிறிது குறைவாக இருந்தாலும் நாம் சொந்தமாக உருவாக்குவதுதான் சிறந்தது என்ற ஒரு அறிவுரையையும் மறைமுகமாக சொல்லியுள்ளார் இந்திய விமானப்படையின் தளபதி.
காரணம், வெளிநாட்டு ஆயுதங்களை அதிகம் நம்பியிருந்தால் போர்க்காலங்களில் அது பல சிக்கல்களை உருவாக்கும் என்பது அவருக்கு நன்றாக தெரியும். செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை அதிகபட்சமாக பயன்படுத்த வேண்டும் என்றும் கூறுகிறார் தளபதி. இந்தியாவை பொறுத்தவரை நமது தேஜஸ் போர் விமானங்களை பெருமளவில் உற்பத்தி செய்ய முடிந்தால் அதனால் நமக்கு மிக பெரும் நேட்டங்களை அடைய முடியும். காரணம், புவிசார் அரசியலில் எந்த நிமிடத்தில் எந்த நாடு நமது நண்பனாக மாறும், எந்த நிமிடத்தில் பகைவனாக மாறும் என்பதை சொல்ல முடியாது. ரஷ்யா உக்ரைன் விஷயத்தில் அமெரிக்காவின் நிலைப்பாட்டில் ஏற்பட்டுள்ள இந்த மாற்றம் உலக நாடுகள் அனைத்திற்கும் ஒரு மிகப்பெரிய பாடமாகும். அதுபோல் ரஷ்யாவின் நிலைப்பாட்டில் எப்போது மாற்றம் ஏற்படும் என்று சொல்ல முடியுமா? இதுவரை உள்ள வரலாற்றில் மற்ற எந்த நாட்டையும் விட இந்தியாவின் மிகச்சிறந்த நண்பனாக ரஷ்யா இருந்து வந்துள்ளது. நம்பிக்கைக்குரிய நண்பனாக இருந்து வந்துள்ளது. அந்த நட்பு இப்போதும் தொடர்கிறது, அதில் மாற்று கருத்தில்லை. ஆனால் அரசியலில் நிரந்தர எதிரியும் இல்லை, நிரந்தர நண்பனும் இல்லை என்று சொல்வது உள்ளூர் அரசியலுக்கு மட்டுமல்ல, புவிசார் அரசியலுக்கும் பொருந்தும். அந்தந்த காலகட்டங்களில் ஒவ்வொரு நாடும் அந்த நாட்டின் நிலைநிற்பிற்கே முக்கியத்துவம் அளிக்கும். இன்று இந்தியாவுடன் நல்ல உறவை கொண்டுள்ளது என்பதால் நாளையும் ரஷ்யா அதுபோலவே இருக்கும் என்று சொல்ல முடியாது. குறிப்பாக சீனா பொருளாதார ரீதியாக ரஷ்யாவை விழுங்கிக் கொண்டுள்ள காலகட்டத்தில் நாம் முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியமாகும். அதைத்தான் தளபதியும் குறிப்பிட்டுள்ளார். எனவே அனைத்து விஷயங்களையும் கருத்தில் கொண்டு ரஷ்யா நமது சிறந்த நட்பு நாடு என்று சொல்லும் போதே ஒருவேளை ரஷ்யாவும் நாளை பகைவனாக மாறக்கூடும் என்பதை நினைத்து பார்க்க வேண்டும். புட்டின் விலகி வேறொரு ஆட்சியாளர் வரும்போது கூட இந்தியா ரஷ்யா உறவில் இடைவெளிகள் ஏற்படக்கூடும். எனவே அளவுக்கு அதிகமாக மற்ற நாடுகளை சார்ந்திருப்பதற்கு பதிலாக சொந்தமாக அதிகபட்சமாக உருவாக்க வேண்டியது அவசியமாகும். அமெரிக்காவின் எஃப் சிக்ஸ்டீன் விமானம் சிறந்த விமானம் என்ற பெயரை கொண்டுள்ளது. அந்த விமானத்தை இந்தியாவிற்கு வழங்க அமெரிக்கா தயாராக உள்ளதென்று வைத்துக் கொள்வோம். அதே நேரத்தில் நமது தேஜஸ் போர் விமானங்கள் ஐம்பதுக்கு மேல் விமானப்படைக்கு கொடுக்க தயாராக இருப்பதாக வைத்துக் கொள்வோம். இந்த சூழலில் நமது தயாரிப்பான தேஜஸ் அமெரிக்க தயாரிப்பான எஃப் சிக்ஸ்டீனை விட சற்று குறைவான செயல்திறனை கொண்டிருந்தாலும் தேஜஸ் விமானம்தான் நமக்கு நல்லது என்பதில் யாருக்கும் மாற்று கருத்து இருக்க முடியாது. அமெரிக்கா நமக்கு எஃப் சிக்ஸ்டீன் தருவதாகச் சொன்னாலும் ஒப்பந்தங்கள் தயாராகி அதன் பின்னர் உற்பத்தி செய்து ஒப்படைப்பதற்கு மூன்றோ நான்கோ ஆண்டுகள் ஆகக்கூடும். அதன் பின்னர் பராமரிப்பு பணிகளுக்காக அவர்களை சார்ந்திருக்க வேண்டும். அதற்கிடையில் இப்போது தேஜஸ் போர் விமானத்திற்கான என்ஜின் வழங்குவதில் தாமதம் ஏற்படுத்துவதைப் போல செய்யவும் வாய்ப்புள்ளது. ஆனால் நமது சொந்த தயாரிப்பாகும் போது ஐம்பதுக்கு பதிலாக இருநூற்றி ஐம்பது விமானங்கள் வேண்டுமானாலும் உற்பத்தி செய்ய முடியும். தேவையான நேரத்தில் தேவையான விதத்தில் அவற்றை மேம்படுத்த முடியும். நமது விமானங்களுக்கு ஏற்ற வகையில் மற்ற ஆயுதங்களை தயாரிக்க முடியும். தொழில்நுட்ப அறிவும் அனுபவமும் அதிகரிக்கும். அவ்வாறு ஏராளமான நன்மைகள் உள்ளன. எனவே ஒரு போரின் போது என்னதான் சிறந்த விமானம் இருந்தாலும் அதை இயக்கும் விமானியின் திறமைக்கு முக்கிய பங்களிப்பு உள்ளது அங்கு.
விமானத்தின் திறனை மட்டும் வைத்து சண்டையில் வெல்ல முடியாது என்பதை நாம் பாலாகோட் விஷயத்தில் கண்டோம். பாகிஸ்தானின் எஃப் சிக்ஸ்டீன் எனப்படும் அதிநவீன மற்றும் அதிதிறன் கொண்ட ஒரு விமானத்தை இந்தியாவின் பெருமைக்குரிய வீரர் அபிநந்தன் வர்த்தமான் பழைய மிக் ரக விமானத்தை வைத்து சுட்டு வீழ்த்தியிருந்தார். உலகையே அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருந்தது அந்த நிகழ்வு. அதனால் நமது சொந்த தயாரிப்பு விமானத்தை பெருமளவில் உற்பத்தி செய்ய முடிந்தால் எதிரியிடம் உள்ள எத்தகைய விமானத்தையும் துரத்தி அடிக்க முடியும். விமானத்தை இயக்கும் விமானியின் கெட்டித்தனத்தில் தான் விஷயம் உள்ளது. அதனால் நமது தளபதியே சொல்வது போல் ஓரிரவில் நடக்கக்கூடியது அல்ல என்றாலும் அதிக வேகத்தில் அதிக ஈடுபாட்டுடன் முயற்சிக்க வேண்டிய அவசியம் நிச்சயம் உள்ளது. நாம் தன்னிறைவு அடையும் வரை நாட்டின் பாதுகாப்பிற்காக தற்போதைக்கு வெளிநாடுகளின் ஆயுதங்களை பயன்படுத்தத்தான் வேண்டும். என்னவானாலும் உள்நாட்டு தயாரிப்பு ஆயுதங்கள் தான் எந்த விதத்திலும் சிறந்தவையாகும். அதனால்தான் விமானப்படையின் தளபதி ஹெச் ஏ எல் நிறுவனத்திற்கும் அரசாங்கத்திற்கும் மிக அதிக அழுத்தம் கொடுத்து வருகிறார். அவரது செயல் நல்லது என்றுதான் சொல்ல வேண்டும். காரணம், அவர் அவருக்காக சொல்லவில்லை, இந்த நாட்டின் நலனுக்காகத்தான் சொல்கிறார். ஜெய்ஹிந்த்.